தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய திறன் வளர்ப்பதில் முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தா tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டமான nanmudhalvan. nanmudhalvan திட்டம் தமிழ்நாட்டை சேர்ந்த லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு திறன் பயிற்சியை கொடுத்திருக்கு. அவர்களுக்கு உலகளாவிய பயிற்சிகள் வழங்கப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து போய் மற்ற நாடுகள்ல அவர்களுக்கான இன்டர்ன்ஷிப் வாய்ப்புகளையும் nanmudhalvan கொடுத்திருக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஜப்பானுக்கு சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா nanmudhalvan மூலமா 10 பிள்ளைகள் ஜப்பானுடைய பல்வேறு பகுதிகளுக்கு போய் இன்டர்ன்ஷிப் பண்ணாங்க. அதுல இந்த பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய கொயத்தோ பல்கலைக்கழகத்துல இவர்களுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்பட்டது, இதன் காரணமா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளை சேர்ந்த இந்த பிள்ளைகள் என்ன மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுட்டு வந்தாங்க, இந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்களும் இருக்காங்க, ஒருங்கிணைப்பாளரும் இருக்காங்க, பேசலாம். உங்க எல்லாருக்குமே வணக்கம். கியோத்தோ பல்கலைக்கழகத்துல போய் நீங்க உங்களுக்கான பயிற்சி அந்த இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. எங்களுக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து நிறைய ஒரு கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாய்ப்பை வந்து tamilnadu அரசாங்கம் கொடுத்திருக்காங்க, அதை நீங்க வெற்றிகரமா முடிச்சுட்டு வந்திருக்கீங்கன்றதை பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த நான் முதல்வனுடைய ஸ்கவுட் திட்டம் மூலமா இப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ ஸ்கவுட் திட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரா திரு சோமராஜேஸ்வரன் நீங்க இருக்கீங்க. ஸ்கவுட் 2.0 இந்த மாணவிகள் ஜப்பானுடைய கியோத்தோ பல்கலைக்கழகத்திற்கு போயிட்டு என்ன மாதிரியான பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்காங்க?
தமிழ்நாட்டு nanmudhalvan திட்டம் மூலமாக இந்த 4 மாணவிகள் வந்து ஜப்பானில் உள்ள கியோத்தோ பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி சார்ந்த இன்டர்ன்ஷிப் போயிட்டு வந்திருக்காங்க. வெறுமனே ஒரு பணி நிமித்தமாக ஏதோ ஒரு ஸ்கில்லை லேர்ன் பண்ணிட்டு வரணும்னு அவங்க போகல, ஒரு ரிசர்ச் ஓரியன்ட் ஸ்கில்ஸில் அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம nanmudhalvan திட்டத்தில் பல துறைகளில் நம்ம மாணவ மாணவிகளை நம்ம பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த 4 மாணவிகள் வந்து பயாலஜி அண்ட் பயோடெக்னாலஜி அந்த பேக்ரவுண்டில் சேர்ந்த 4 மாணவிகள் இவங்க. கியோத்தோ பல்கலைக்கழகங்கிறது பார்த்திங்கன்னா உலகளாவிலேயே ஒரு, அதாவது வேர்ல்டில் இருக்கிற ஒன் ஆஃப் the prominent யூனிவர்சிட்டிஸில் Kyoto university ஒன்று. இந்த மாணவிகள் வந்து அங்கே கியோத்தோ யூனிவர்சிட்டியில் இன்சிபி அப்படின்ற ஒரு லேபில் அவங்க ஹெல்த்தி ஏஜிங் ஆஃப் ஹியூமன்ஸ் அப்படின்ற ஒரு துறையில் அவங்க வந்து ஆராய்ச்சி சார்ந்த ஒரு இன்டர்ன்ஷிப் அவங்க பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதோட விளக்கங்களை வந்து மாணவிகள் சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும், அவங்க பண்ண ஆராய்ச்சிகள் என்ன அப்படிங்கிறது. ஆனால் அந்த கியோத்தோ யூனிவர்சிட்டியில் என்சிபிஐ லேபுங்கிறது வேர்ல்டு ப்ரீமியர் லேப்ஸில் அது ஒன்று. ஸோ இதில் வந்து ஒரு பயிற்சி, ஒரு துறை சார்ந்த ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுங்கிறது ஒரு இவங்களுக்கு கிடைச்ச ஒரு அரும்பெரும் வாய்ப்பு. ஸோ அந்த மாணவிகள் வந்து என்சிபிஐ லேபில் ஹெல்த்தி ஏஜிங் ஆஃப் ஹியூமன் பீயிங்ஸ்ன்ற ஒரு ஆராய்ச்சி சார்ந்த ஒரு இன்டர்ன்ஷிப்பை முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாணவிகள் இவங்களுடைய இன்டர்ன்ஷிப்பை வந்து ரொம்ப திறமையாக செயல்பட்டுட்டு வந்திருந்தாங்க. இவங்க போனதுலேருந்து அவங்க நெத்தப்படி அவங்க என்னென்ன கற்றுக்குறாங்க, என்னென்ன மாதிரி பயிற்சிகள் அவங்க மேற்கொள்கிறாங்கிறத நெத்தப்படி நாங்கள் அதை அவங்கக்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்களுடைய பங்களிப்பு, இவங்களுக்கு பயிற்சி கொடுத்த ரிசர்ச்சர் டாக்டர் கணேஷ் நமசிவாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தமிழர் அந்த கியோத்தோ பல்கலைக்கழகத்தில். ஸோ அவர்கிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாணவிகள் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப திறமையாகவும் ரொம்ப ஈடுபாட்டோடையும் அவங்க அந்த பயிற்சியை கற்றுக்கிறாங்கன்னு கேட்க முடிஞ்சது அவர்கிட்ட. இதுக்கு என்ன ஒரு முத்தாய்ப்பாக நெக்ஸ்ட் லெவல் என்னென்னா, கியோத்தோ பல்கலைக்கழகம் இந்தியாவில் உள்ள சில பல்கலைக்கழகங்களும் ஆல்ரெடி ஒரு டைஅப்பில் இருக்கிறாங்க. ஸோ அந்த டைஅப் மூலமாக இந்த மாணவிகள் மேற்கொண்டு அவங்களுடைய இந்த இன்டர்ன்ஷிப் பயிற்சியை தொடர்றதுக்கான வாய்ப்புகளை அவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு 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 நற்செய்தி.
அப்போ இவங்க எல்லாரும் ஹையர் எஜுகேஷனை
ஹையர் எஜுகேஷன், அதாவது ஃபஸ்ட்டு இவங்க இன்டர்ன்ஷிப்பாக வந்து அந்த நம்ம ஐஐடி ரூர்க்கியில் இவங்க வந்துட்டு ஹையர் எஜுகேஷன் ஹையர் இன்டர்ன்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த இன்டர்ன்ஷிப்பை அவங்க வெற்றிகரமாக முடித்த பிறகு கியோத்தோ பல்கலைக்கழகமே இவங்களுக்கு மேற்படிப்பு தொடர்வதற்கான கடவுச்சீட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாணவிகள் அவங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் இன்டர்ன்ஷிப்பை முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கியோத்தோ யூனிவர்சிட்டியில் மாஸ்டர்ஸ் பண்ணுறதுக்கான ஆஃபர் வந்து அவங்களுக்கு இருக்குது. Successful completion of their second phase of internship. So இது வந்துட்டு இந்த மாணவிகளோட திறமைக்கு ஒரு சான்று. தமிழ்நாட்டு மாணவர்கள் அனைத்து திறமைகளையும் அனைத்து துறைகளிலும் அவங்க முன்னேறி செல்றதுக்கான ஒரு ஒரு சான்றாக நம்ம இதை நம்ம பார்க்கலாம்.
சூப்பர். இப்போ உங்க எல்லாருக்குமே மறுபடியும் ஒரு வாழ்த்துக்கள். நீங்க வந்து அங்க போய் இந்த இன்டர்ன்ஷிப், அதுவும் சார் சொன்ன மாதிரி ஆராய்ச்சி சார்ந்த ஒரு பயிற்சின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு அரசாங்கமே அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு எந்த அளவு அவர்கள் ஒரு எஃபர்ட் போடுறாங்கன்றதற்கான உதாரணமா இதை பார்க்க முடியுது. அப்போ அந்த பயிற்சின்றதை தாண்டி உங்களுக்கு அங்க நீங்க உயர் படிப்பு படிப்பதற்கான மேற்படிப்பை நீங்க கியோத்தோ பல்கலைக்கழகத்திலேயே படிப்பதற்கான அந்த ஆர்டர்ஸோட நீங்க இங்க வந்திருக்கீங்க. ஸோ அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து அபிராமி. நான் வந்து சென்னை போரூர்லேருந்து வரேன். Chennai Anna University College of Engineering Guindy கேம்பஸில் தான் தேர்ட் இயர் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வரேன். இந்த வாய்ப்பு கிடச்சது வந்து எனக்கு உண்மையிலே எனக்கு என்னோடய கேரியரை வந்து நல்லா ஒரு ஃபோக்கஸ்டாக கொண்டு போகிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாக நான் அந்த வாய்ப்பை பார்க்குறேன். இந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு என்ன நினச்சி. நாங்கள் 4 பேருமே அங்கே வந்து நிறையா கற்றுக்கிட்டோம். இங்கே வந்து nanmudhalvan ட்ரைனிங்கும் எடுத்துக்கிட்டோம். லைக் செம் 1லேருந்தே வந்து எங்களுக்கு nanmudhalvan ட்ரைனிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டுருக்காங்க. கம்யூனிகேஷனாக இருக்கட்டும் சரி, அப்புறம் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ், இந்த மாதிரி நிறையா முக்கியமான தேவையான ஸ்கில்ஸ்லாம் வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையுமே நாங்கள் படிச்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் பற்றி எனக்கு இப்போ தான் எனக்கு ரீசெண்டாக தெரிய வந்தது. நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்ளை பண்ணியிருந்து நான் வந்து செமஸ்டர் மார்க் ஷீட்ஸ் அந்த பேசிஸில் வந்து நான் கொடுத்துருந்தாங்க, டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க, கொடுத்துருந்தேன். இந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்குன்ற எப்படி சொல், ஃபஸ்ட்டு வந்து என்னாலே நம்ப முடியல. நான் ஆனால் ஓகே ட்ரை பண்ணணும்னு சொல்லி நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அப்புறம் கன்ஃபர்மேஷன் மெயில் வந்தோடனே நான் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸும் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு சில காரணங்களால் அவங்களே வந்து நிறையா இதை கண்டினியூ பண்ணல, அவங்களே வந்து இது பண்ணிட்டாங்க. ஆனால் நான் வந்து எதையும் விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுனால எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கிடச்சிது. tamilnadu government வந்து இந்த வாய்ப்பை கொடுத்தது வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய வாய்ப்பு தான் அது. அங்கே வந்து நாங்கள் ரொம்ப அட்வான்ஸ்டு டெக்னாலஜிலாம் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்து அதை வந்து நிறையா கற்றுக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது.
இப்போ ஒரு முதல் தடவையா நீங்க ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்து ஒரு கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு மொத்தமா கொடுத்து ஸ்பான்சர் பண்ணி உங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இந்த வாய்ப்பு உங்களுக்கு தனிப்பட்ட முறையில எவ்வளவு பெரிய வாய்ப்பு?
நானே எங்கள் வீட்டில் வந்து ஆக்சுவலாக அவ்வளோ வசதியெலாம் இல்லை, நாங்கள் மிடில் கிளாஸ் தான். நானே நினச்சிருந்தா கூட ஃபாரின் போயிருக்க முடியாது. இது வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு கிடச்ச ஒரு ஃபர்ஸ்ட் அப்ராட் ட்ரிப். இது வந்து என்னோடய படிப்பு சம்மந்தமாகவும் இருக்கிறதுனால எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் கவர்மெண்ட்டே வந்து எல்லா ஸ்பான்சர் பண்ணுறது எல்லாமே வந்து அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இன்னுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
வணக்கம், என் பேர் ஹர்ஷினி. நான் வந்து மகாபலிபுரத்துலேருந்து வரேன். நான் வந்து குயின் மேரிஸ் காலேஜில் second year advance zoology and biotechnology படிக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கூகுள் ஃபார்ம் அனுப்பிச்சாங்க. எங்கள் காலேஜில் இருக்க எல்லா பேருமே அதை ஃபில் பண்ணாங்க. அதில் வந்து நான் வந்து nanmudhalvan ஸ்கோர், அப்புறம் வந்து என்னோடய செமஸ்டர் பர்சன்டேஜ் அதை வச்சு வந்து தான் வந்து எங்களை செலக்ட் பண்ணாங்க. அடிஷ்னலாக நான் sports கோட்டாலேயும் இருக்கனால அதை வச்சு செலக்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து கியோத்தோ யூனிவர்சிட்டியில் வந்து 2 வீக்ஸ் வந்து இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து இது சொன்னப்போ என்னால் வந்து நம்பவே முடியல, ஜப்பான் போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே எனக்கு எக்ஸைட்டடாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் முன்னாடி வந்து நான் வந்து அவ்வளோவா பேசவே மாட்டேன். இப்போ இந்த இன்டர்ன்ஷிப்க்கு அப்புறம் வந்து நாலேஜை தவிர்த்து வந்து எப்படி ஒருத்தர் அப்ரோச் பண்ணணும், அவங்கக்கிட்ட எப்படி பேசணும், கம்யூனிகேஷன் எப்படி பண்ணணும், இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்க மாதிரி எனக்கே வந்து தோணுது. ஸோ நாலேஜ் அப்பார்ட்டாக வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து நான் வந்து இந்த இன்டர்ன்ஷிப் மூலமாக வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன் அப்படின்னு தோணுது.
இப்போ உங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கும்போது government தான் இதுக்கான உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், காரணம் ஆமாம்.
tamilnadu முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி வந்து கியோத்தோ யூனிவர்சிட்டி வந்து 2 நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இன்னும் 2 நோபல் ப்ரைஸ் வந்து வாங்க போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் வந்து எங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்த முதலமைச்சர் அப்புறம் வந்து deputycm அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த இன்டர்ன்ஷிப் நான் போகலன்னா எனக்கு நான் அடுத்து என்ன கெரியர் பாத் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதே வந்து எனக்கு ஒரு பேசிக் நாலேஜே இருந்திருக்காது. இதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த முதலமைச்சர் அப்புறம் துணை முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
இவங்க சொன்ன மாதிரி லைஃப்ல நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு தயக்கத்தோட நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றது ஒரு பெரிய திருப்புமுனையா இருக்கும் அப்படின்னு சொல்லாம, இப்போ உங்களுடைய லைஃப்ல நடந்த ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துல தான் நீங்க திரும்பி வந்திருக்கீங்க. திரும்ப மேற்படிப்பும் கியோத்தோ பல்கலைக்கழகத்துல படிப்பதற்கான வாய்ப்பையும் உங்களுக்கு tamilnadu அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. இப்போ திரும்ப நீங்க அங்க போய் படிக்க போறீங்க, எப்படி இருக்கு
கேட்டோன்னே வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஜப்பான்லேருந்து வர்றதுக்கு எங்களுக்கு 4 பேருக்குமே மனசே இல்லை. ஸோ திருப்பி நாங்கள் அங்கே போய் படிக்க போகிறோம் அப்படின்றத கேட்டோடனே வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
என்னோடய பேர் வந்து அர்ச்சனா. நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளக்கொல்லைன்ற கிராமத்துலேருந்து வரேன். என் குந்தவை நாச்சியார் காலேஜில் வந்து தஞ்சாவூரில் படிச்சுட்ருக்கேன். தேர்ட் இயர் பிஎஸ்சி சுவாலஜி படிக்கிறேன். அப்பா வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க, அம்மா விவசாயம் தான். சயின்டிஸ்ட்டுன்றது என்னோடய ஒரு கனவு. அதை எப்படி நிறைவேற்றுறேன்ற வழி எனக்கு எதுவுமே தெரியாது. இந்த பிஎஸ்சி சுவாலஜி முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் நான் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படின்னு. ஏன்னா என்னால் என்னோடய வீட்டு சூழ்நிலை நான் ஆக முடியலை. இருந்தாலுமே வந்து எனக்கு அப்போ தான் வந்து எனக்கு ஜப்பான் இன்டர்ன்ஷிப் வந்து வந்துச்சு. மெயில் வந்திருக்கப்போ எங்கள் வீட்லேயும் சொன்னேன், பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு தான் சொன்னாங்க. எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எப்படியும் இது ஒரு வேவாக தான் இருக்கும், நான் சயின்டிஸ்ட் ஆகிறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு வேவாக இருக்கும்னு நான் நம்பினேன். அதே மாதிரி தான் நான் ஜப்பானுக்கும் போனேன். போகையில் அது ஒரு புது விதமான வழி தான். ஏன்னா அதுவே காட்டிடுச்சு, நீ ஆயிடுவ கண்டிப்பாக அப்படின்ற அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாமே நிறைய ரிசர்ச் பண்ணேன். இப்போ அந்த நம்பிக்கை வந்துடுச்சு, ரிசர்ச் பண்ணிவிடுவேன் கண்டிப்பாக, நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிடுவேன். அதுக்கு டாக்டர் கணேஷ் பாண்டியன் சாருக்கு நான் ரொம்ப thank பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நிறைய மோட்டிவ் பண்ணாங்க, அந்த ரிசர்ச்லாம் நிறையா சொல்லி கொடுத்தாங்க. நிறைய ரிசர்ச், எனக்கு செல் கல்ச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். செல் பயாலஜின்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நிறைய மெடிசன் கண்டுபிடிக்கணுன்றது என்னோடய ஆசை. அப்படின்றப்போ டயக்னோஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் மெடிசன் கண்டுபிடிக்கணுன்றது தான் என்னோடய எய்மு. அதே மாதிரி தான் ஹெல்த்தி ஏஜிங்கும் அது சம்மந்தப்பட்டது தான். அதுக்கு வந்து
இந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப government கொடுத்திருக்க உங்களுடைய கனவு வந்து நிறைவேற்றி தரக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு பர்சனலா எவ்வளவு முக்கியமானது?
அதுதான் என்னோடய ஃப்யூச்சரே இதுதான் அப்படின்றப்போ அந்த ஃப்யூச்சருக்கு இது வந்து ஒரு கீ, என்னோடய சக்ஸஸ்க்கு ஒரு கீ தானே இது. அப்போது அதை நினச்சி நான் சந்தோஷம்தான் படுறேன். ஏன்னா வந்து சயின்டிஸ்டே ஆக முடியாது அப்படி ஒரு ஊர்லேருந்து வந்த ஒரு பொண்ணுனா, சாதாரண ஒரு வில்லேஜ்லேருந்து வந்தவங்க தான் நாங்கள். அப்படின்றப்போ இதெல்லாம் வந்து ஒரு எட்டாத கனவாக தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா கிராமம் மேம், அது எப்படி சொல்கிறது, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம்.
உங்க ஊர் என்ன?
நான் படிக்க 2 வருஷம் 3 வருஷம் முன்னாடி வரையுமே பஸ்ஸு கிடையாது. இப்போ முதலமைச்சர் இந்த தமிழ் அரசு ஆட்சிக்கு அப்புறம் வந்து எங்கள் ஊருக்கு பஸ்ஸெலாம் வருது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் நடந்து கஷ்டப்பட்டு தான் படிக்க போய்கிட்டு இருந்தேன். இப்போ 3 வருஷமாக பஸ்ஸு வருது ஊருக்கு. அப்படி வந்து தான் நான் படித்தேன் தஞ்சாவூர்லேருந்து வந்து.
எங்கள் அப்பாவுமே பாவம் தான், எனக்கு படிக்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்படின்றப்போ நான் சயின்டிஸ்ட் ஆக போகிறேன்னு சொல்கிறப்போ எங்கள் அப்பாவால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, முடியலைன்னு சொல்ல முடியல, பண்ணுன்னு சொல்ல முடியல. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணிட்டேன், நான் சயின்டிஸ்ட் ஆகிடுவேன். ஏன்னா வந்து கியோட்டோ யூனிவர்சிட்டி வந்து என்னோடய மாஸ்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, நான் படிக்க போகிறேன்றப்போ இது எனக்கு அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம் தான் மேம். ஏன்னா வந்து நான் கனவுல கூட நினச்சதில்ல நான் சயின்டிஸ்ட் ஆவேன்றதை. ஆனால் ஆசை இருக்குது நிறையா ஆகணும், நிறைய மருந்து கண்டுபிடிக்கணும், முக்கியமாக டயபெட்டிஸ் கேன்சருக்குலாம் நிறைய மருந்து கண்டுபிடிக்கணுன்றது மட்டும்தான் ஆசை. அதை சார்கிட்டையுமே நான் சொன்னேன், இந்த மாதிரி தான் சார் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதான் மேம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மேம், ஃபீல் பண்ணுறேன் அவ்வளோ சந்தோஷமாக. ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து யாரும் வெளில போய் படிக்கல மேம், நான் மட்டும்தான் படிச்சிருக்கேன் வெளியில் வந்து. அதுவும் தஞ்சாவூர் வரையும் வந்து படித்தது நான் மட்டும்தான். இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னு நினச்சாலே எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்களும் அவ்வளோ பெருமைப்படுறாங்க என்னை நினச்சி.
ஸோ nanmudhalvan அப்படின்ற இந்த ஒரு திட்டம் தான் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, உங்களுடைய கனவை சாத்தியப்பட காரணம். ஸோ nanmudhalvan உங்களுக்கு எத்தகைய ஒரு விஷயம்?
சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இன்டர்ன்ஷிப்காக நீங்கள் ஜப்பான் போகிறீங்க, அதுவும் கியோட்டோ யூனிவர்சிட்டி போகிறீங்க அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணுறேன்னு தெரில. இந்த ஒரு திட்டம் நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுக்குதே அப்படின்னு நினச்சி தான் சந்தோஷம் தான் மேம் பட முடிஞ்சிச்சு. ஏன்னா எனக்கு nanmudhalvan திட்டம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் அதுலேருந்து. மெடிக்கல் கோடிங் நான் கற்றுக்கிட்டதே nanmudhalvan திட்டத்தின் மூலமாக தான்.
இப்போ ஒரு கஷ்டம், இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுடைய பகுதியில இருந்து நீங்க தான் முதல் முறை,
முதல் பட்டதாரியும் கூட நான் தான் எங்கள் வீட்டிலேருந்து. எங்கள் தலைமுறையிலே நான் தான் மேம் பட்டதாரி, முதல் பட்டதாரி. காலேஜ் போகிற ஒரு ஆள் நான் மட்டும்தான் எங்கள் வீட்டிலேருந்து.
இன்னைக்கு எவ்வளோ பெருமையா இருக்கு. நீங்க வந்து முதல் தலைமுறை பட்டதாரின்றதை தாண்டி உங்க வீட்டுல முதல் முறையா வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறீங்க, அதற்கான வாய்ப்பை tamilnadu முதலமைச்சர் கொடுத்திருக்காங்க. எப்படி இருக்கு?
சிஎம் சார் வந்து இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நிறையவே கொண்டு வந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் நான் படித்த வரைக்கும் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக புதுமை பெண் திட்டம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நிறைய வெளிநாடு எல்லா பிள்ளைங்களும் போகணும், போய் பார்க்கன்றது.
ஓகே, இப்போ நீங்க தான் முதல் முறையா வெளிநாடு போய் படிக்க போறீங்க. அப்போ இந்த ஒரு வாய்ப்பை tamilnadu முதலமைச்சர் கொடுத்திருக்காங்கும் போது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நன்றி சொல்லணும்னு தான் மேம் நினைக்கிறேன். வேறு என்ன, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, நன்றி சொல்லணும். நான் ஆல்ரெடியே வந்து புதுமை பெண் ஸ்கீம் வாங்கிட்டு இருக்கேன். அதாவது என்னோடய தேர்ட் இயர்லேருந்து தான் நான் வாங்க ஆரம்பித்தேன். அப்போலேருந்து அந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அப்படின்றப்போ நான் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி தான் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட். அப்படின்றப்போ எனக்கு அந்த மந்த்லி 1000 ஏறுறது வந்து எனக்கு என்னோடய மற்ற செலவு எல்லாமே இருக்கும். எனக்கு புக் வாங்கிக்கிட்டாலுமே கூட என்னோடய மற்ற தேவைகள் எல்லாத்துக்குமே அது பூர்த்தி பண்ண ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருந்துச்சு மேம். அந்த காசு எனக்கு போதுன்ற அளவுக்கு இருந்துச்சு மாதம் மாதம் செலவு பண்ணுறது.
இப்போ உங்க ஊர்ல இருந்து நீங்க கியோத்தோ யூனிவர்சிட்டியில போய் படிக்க போறீங்க, அம்மா அப்பாக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இந்த இடத்துல?
கவலைப்படாதீங்க, நான் படிச்சிருவேன், நான் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிடுவேன். அது வந்து nanmudhalvan திட்டத்தின் மூலமாக தான் நடக்குது, அதையும் தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மா கிட்டேயும் சரி, எங்கள் அப்பா கிட்டேயும் சரி.
உங்க அம்மா இங்க இருக்காங்க, எப்படி இருக்குமா?
இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். எங்கள் அப்பாவும் நானும் கூலி வேலை தான் பார்க்குறோம், விவசாயம் தான் பார்க்குறோம். இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து ஜப்பான் போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது அவ்வளோவா.
அப்புறம் படித்ததுக்கப்புறம் படித்து பாப்பா சொன்னிச்சு, இந்த மாதிரிம்மா ஒரு ஸ்கீம் கொண்டாந்துருக்காங்க, இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க. அப்போ வந்து சொல்லவும் நாங்கள் இன்னும் சரி போயிட்டு ஏதோ இது வேறு விஷயமா இருக்குமோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாப்பாட்ட கேட்டதுக்கப்புறம் தான் சொன்னிச்சு, இந்த மாதிரிம்மா படிப்பு விஷயமா கூட்டி போகிறாங்க அப்படிங்கவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் யாருமே இந்த அளவுக்கு யாரும் வெளிநாடும் போனது இந்த வயசில் போகிறாங்க அப்படிங்கிறப்ப எல்லாருமே அதை வந்து ஒரு வியப்பாக தான் பார்த்தாங்க. படிக்க அப்போ நம்ம பொண்ணுகளும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அப்போ என்னை பொறுத்தல என்ன அந்த அளவுக்கு போவாங்கங்கிறதே எனக்கு வந்து தெரியாது. ஏன்னா இந்த காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அந்த என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நானும் எங்கள் ஹஸ்பண்டும் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பா அந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் கண்டிப்பாக அனுப்பணும், இதுக்கு மேலேயும் போகட்டும் அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த திட்டத்தை கொண்டாந்த அரசு முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் அந்த வாய்ப்பை கொடுத்ததுனால என் பொண்ணு இந்த அளவுக்கு படித்து இவ்வளோ போகிறாங்க அப்படிங்கிறப்போ எங்களோட கஷ்டத்தை அவங்க தீர்ப்பாங்க, நல்ல ஒரு நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிறது வந்து என்னோடய சந்தோஷம், மனமார்ந்த வாழ்த்தை நான் நினச்சிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டில் நான் வந்து காலேஜ் போகல, எங்கள் வீட்டுக்காரரும் காலேஜ் போகல. பாப்பா தான் ஃபஸ்ட்டு முதல் பட்டதாரி அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை திரும்பவும் போய் படிக்கிறதுக்கு ஜப்பானுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறப்ப அதை விட ரொம்ப சந்தோஷம் வேறு எந்த சந்தோஷமே கிடையாது. படிக்கணும் இந்த அளவுக்கு போகிறாங்கிறப்ப அதை நினைச்சாவே அவ்வளோ சந்தோஷங்களாக இருக்குது. எங்கள் குடும்பமே அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம். முதலமைச்சர் அவங்களுக்கு நன்றியை சொல்கிறேன். ரொம்ப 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 நன்றியை சொல்கிறேன்.
இவ்வளோ நாள் நிறைய கஷ்டப்பட்டோம் நீங்க. இப்போ நிறைய கஷ்டத்துக்கான ஒரு பலனா இவங்களுக்கான ஒரு வாய்ப்புன்றது கிடைச்சிருக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தாங்க. ஒரு புக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கி கொடுத்துருக்கோம். அப்படி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்ட பொண்ணு அதை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொண்ணு. பாப்பா சொல்லும், அம்மா நான் வந்து வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அது நான் எப்படியா நான் போயிடுவேன்னு சொன்னால் நான் அந்த அளவுக்கு முதல் அரசு மூலியமாக அவங்க போவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அனுப்பிடலாம் அப்படின்ட்டு இருந்தாலும் நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஆனால் சொல்ல முடியலை பாப்பா கிட்ட. அப்புறம் வந்து இப்போ இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கேங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பொண்ணு இந்த அளவுக்கு திரும்பவும் போகிறாங்க அப்படிங்கிறப்போ எதுவுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சந்தோஷமாக, ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். முதலமைச்சர் அவர்களுக்கு தான் ரொம்ப நன்றியும் ரொம்ப thanks நான் சொல்ல ஆசைப்பட்றேன்.
இப்போ உங்க பொண்ணை பார்க்க எவ்வளோ பெருமையா இருக்கு?
ரொம்ப பெருமையாக ஊரில் எல்லாருமே ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. பக்கத்தில் இளம்மா வந்து தெரியாதவங்க கூட இன்றைக்கி வந்து பாப்பா அந்த மாதிரி இந்த பொண்ணு போயிருக்காமே, இன்னார் பொண்ணு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பொண்ணு வந்து இந்தளவுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்து இந்தளவுக்கு போகிறாங்க அப்படிங்கிறப்ப இதை விட சந்தோஷம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது மேடம்.
வணக்கம், என்னோட பேர் ஸ்வேதா ஸ்ரீ. நான் government காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூரில் BTech third year industrial biotechnology படிச்சுட்ருக்கேன். So nanmudhalvan scheme வழியாக தான் நாங்கள் எல்லாருமே கியோத்தோ யூனிவர்சிட்டிக்கு இன்டர்ன்ஷிப் போனோம். ஸோ அங்கே நான் ஃபர்ஸ்ட் மெயினாக கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நாங்கள் போகும்போதே நாங்கள் எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ்லேருந்து வந்தோம்.
உங்களுக்கு இது எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு?
எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். ஸோ நான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, இது எல்லாமே மோர் தேன் my expectations. நாங்கள் போயிட்டு என்னோடய நாலேஜை தாண்டி நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ அங்கே ஜாப்பனீஸ் பீப்புளோட கல்ச்சர், அப்ராட் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனே இந்த ட்ரிப் வழியாக தான் எனக்கு தெரிஞ்சுது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தந்த முதலமைச்சர், deputycm எல்லாருக்குமே என்னோடய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் முதல்வனுடைய இந்த ஸ்கவுட் திட்டத்துல மாணவிகள் ஜப்பான் போயிட்டு அவர்களுக்கான பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கும் போது அவங்களுடைய பெற்றோர்களும் இந்த இடத்துல இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதையும் கேட்கலாம், சொல்லுங்க.
என் பேர் எம் ஜான்சன். கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். புன்னைக்காடு கிராமம் பேர்.
இந்த nanmudhalvan திட்டத்தின் கீழ் எனக்கு பிள்ளை வெளிநாட்டுக்கு படிக்க ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது. அதனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் தான் படிக்கலை, குழந்தைகளையாக படிக்க வேணும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அதற்கு நல்ல பலன் எங்களுக்கு கிடைத்தது.
ஊர்ல என்ன சொன்னீங்க?
ஊரில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் வெளிநாடு சென்று nanmudhalvan ஸ்கீமில் படித்த ஒரே குழந்தை என் பிள்ளை தான்.
என்னோட பேர் குமாரசாமி. என்னோட பொண்ணு ஸ்வேதாஸ்ரீ. அவங்க இந்த ஸ்கீம் மூலியமாக, nanmudhalvan ஸ்கீம் மூலியமாக வந்து ஃபாரினில் போயிட்டு ஒரு ட்ரைனிங் அவங்களுக்காக கொடுக்குறாங்க. இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப பெருமையாக இருக்குது. அது இல்லாமல் எங்கள் வீட்டில் அவங்க தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு. நாங்கள் அந்தளவுக்கு எதுவும் படிக்கலை. அது இல்லாமல் டொமஸ்டிக் ஃப்ளைட்டே இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, ஏறினதும் இல்லை. இதில் அவங்கள ஃபாரினில் கூட்டி கொண்டு போய் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் அவங்க ட்ராவல் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இல்லாமல் இது மூலியமாக அவங்க நிறைய நாலேஜ் கேதர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் அவர் deputycm அவங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
எனக்கு உங்க பொண்ணு மேல எவ்வளவு நம்பிக்கை வந்திருக்கு?
ஆக்சுவலாக அதான் லோக்கல் இந்தியாக்குள்ளேயே அவங்களுக்கு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிக்க வைக்க முடியுமா அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெரிய கனவாக இருந்தது. இதை அவங்க ஃபாரின் யூனிவர்சிட்டியில் போயிட்டு அவங்களுக்கான வாய்ப்பையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து, அவங்களுக்கான ட்ரைனிங்கும் கொடுத்து, அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு வந்து அவங்க நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இது மூலிமா எங்களோட டோட்டல் வாழ்வாதாரம் நல்லாவே ஹையர் ஆகும் அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது மேடம்.
இந்த மாணவிகளுக்கான உயர்கல்வி, அவங்களோட மாஸ்டர்ஸ் டிகிரி ப்ரோக்ராம் பண்ணும்பொழுது ஸ்காலர்ஷிப் அஃப்கோர்ஸ் இதுக்கான செலவுகள் எதுவுமே கிடையாது. அந்த அந்த கொயோத்தோ யூனிவர்சிட்டியே அதை வந்துட்டு இந்த மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க. இது போக அவங்க அங்கே தங்கும்பொழுது அவங்களுக்கு ஸ்டைபண்ட் மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அவங்க படிக்கிற காலத்துலேயே அவங்களுக்கு வித் ஸ்டைபண்ட், அதாவது மாணவிகள்கிட்டேருந்து எந்த பணமும் வாங்கலை, மாணவிகளுக்கு பணம் கொடுத்து அவங்க படிக்க வைக்க போகிறாங்க. ஒரு 2 லட்சம் ரூபாய் சுமார் மாதத்திற்கு அவங்களுக்கு இந்த ஸ்டைபண்டும் அவங்க கொடுக்க போகிறாங்கிறது அது ஒரு மகுடம் சூட்டுற மாதிரி ஒரு சின்ன ஒரு இது.
நிச்சயமா tamilnadu முதலமைச்சர் அவர்களுடைய கனவு திட்டம் இன்னைக்கு எந்த அளவு களத்துல சாத்தியப்பட்டுட்டு வருது. அவர்கள் கண்ட கனவு இதுதான். இந்த மாதிரியான ஒவ்வொரு பிள்ளைகளும் போய் அவர்களுக்கான உயர் படிப்பு மேற்படிப்பு வந்து பல்வேறு நாடுகள்ல படிக்கணும், அவர்களுக்கான வாய்ப்புகள் நிறைய உருவாக்கி தரணும், அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்றதற்கான அந்த கனவு எல்லாமே இந்த nanmudhalvan திட்டம் மூலமா நிறைவேற்றப்பட்டுட்டு வருதுன்றதை பார்க்க முடியுது. உங்க எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.